Hi guys, today நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா குட்டீஸ்க்கு வெஜிடபிள் பிரியாணி குலைவாக எப்படி பண்ணுவோன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் நாலு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. பிரியாணி ஜாமான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வெஜ்ஜீஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பல்லாரி வெங்காயம், அப்புறம் ரெண்டு தக்காளி, அப்புறம் கேரட்டு, அப்புறம் பட்டாணி, இதெல்லாம் தான் நான் கிட்ஸுக்கு போட போகிறேன். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனோடனே தக்காளி போடுங்க, அப்புறம் கேரட் போடுங்க, அப்புறம் பட்டாணி. இது எல்லாத்தையுமே கடாயில் முதல்ல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி ரெண்டு பச்சை மிளகா கீறாமல், ஏன்னா உரைக்காமல் இருக்கும், வாசனைக்கு மட்டும்தான், இதெல்லாம் போட்டுக்கோங்க. அரை முடி தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் இஞ்சி வந்து பெருவிரல் சைஸ்க்கு, பூண்டு மூணு, அதுக்கப்புறம் புதினா ஒரு கையளவு, மல்லி ஒரு கையளவு, இதை எல்லாத்தையுமே அரைச்சி குக்கரில் இது எல்லாத்தையுமே திரும்ப ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. வச்சு ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா நல்ல பச்சை வாசனை போயிடும். அந்த அரோமா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெஜ்ஜீஸும் நல்லா வெந்துடும். இதான் இதுக்குரிய சிம்பிள் டெக்னிக். ரொம்ப ஈஸியாக வெந்துடும். சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேங்காய் பால் அரை முடி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. முக்கால் உலக்கு அரிசிக்கு முக்கால் உலக்கு தேங்காய் பால், முக்கால் உலக்கு தண்ணி, இது எல்லாத்தையும் போட்டால் தான் நல்லா குலைவாக வரும். அது மாதிரி நல்லா போட்டு அதுக்கப்புறம் நல்லா உப்புலாம் சேர்த்துக்கோங்க. நான் வெஜ்ஜீஸ்க்கு முதல்ல உப்பு சேர்த்துட்டேன், அதனால் அரிசிக்கு மட்டும் இப்போ உப்பு சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, அப்போனா அடியில் ஒட்டாமல் வரும். அடுத்து மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், அடுத்து லோ ஃப்ளேமில் ஒரு தேர்ட்டீன் மினிட்ஸ் வச்சு இறக்குனிங்கன்னா நல்லா குலைவான பிரியாணி ரெடி. உங்கள் கிட்ஸுக்கு கொடுங்க, ரொம்ப அருமையாக சாப்பிடுவாங்க. நம்மளாம் புழு புழுன்னு சாப்பிட்டு பிரியாணியை ரசிச்சிருக்கோம். இப்போ உங்கள் கிட்ஸுக்காக கொஞ்சம் குலைவாக பண்ணி கொடுங்க. அவங்களும் இதை ஸ்கூலுக்கும் கொண்டு போய்க்கிடுவாங்க. சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்ப மென்மையாக அழகாக வாயில் அப்படியே மெதுவாக இறங்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.